செப்டம்பர் பத்து இன்றைய புனித புனித நிக்கோலஸ் டொலாண்டினோ. இவர் கிபி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இத்தாலி நாட்டில் பொந்தானா என்ற இடத்தில் பிறந்தார். அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்த நிக்கோலஸ் தனது பதினெட்டாவது வயதில் புனித அகுஸ்தினார் சபையில் சேர்ந்தார். தனது இருபத்தி ஐந்தாவது வயதில் குருத்துவ அருட்பொழிவை பெற்றார். மிக விரைவிலேயே போதிப்பதிலும் கற்பிப்பதிலும் பெயரும் புகழும் பெற்றார். அதன் பிறகு டொலாண்டினோ நகருக்கு அனுப்பப்பட்டார். அந்நகரம் அமைதியற்று இருந்தது. அங்கே கேல்ப்ஸ் பிரிவினர் திருத்தந்தைக்கு ஆதரவாகவும் பெல்லின்ஸ் பிரிவினர் ரோமை பேரரசருக்கு ஆதரவாகவும் ஈத்தாலியை யார் நிர்வகிப்பது என்பதில் சண்டை செய்து கொண்டிருந்தனர். அங்கே நிக்கோலஸ் சமாதான தூதுவராக பணிபுரிந்தார். ஏழைகள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கும் போதித்தார். நோயுற்றோருக்காக ஜெபித்து அவர்களுக்கு குணம் பெற்று கொடுத்தார். தொடர்ந்த நோன்புகள் இருக்கும் பழக்கம் கொண்ட நிக்கோலஸ் ஒருமுறை ஒரு வாரத்திற்கும் அதிகமாக நோன்பிருந்ததால் உடல் சோர்ந்திருந்தார். அவருக்கு அன்னை மரியாவும் புனித அகுஸ்தினும் தோன்றினர். அன்னை மரியா சிலுவை அடையாளமிட்ட ரொட்டியை நீரில் தோய்த்து நிக்கோலஸின் வாயில் ஊட்டினார். அதை உண்டதும் புது தெம்பு பெற்றார். இதை போன்று ரொட்டிகளை அன்னை மரியிடம் ஜெபித்து நோயாளிகளுக்கு கொடுத்து அவர்களுக்கு புனித நிக்கோலஸ் சுகம் பெற்று கொடுத்தார். இவர் தமது காட்சிகளில் உத்தரிக்கிற நிலையிலிருக்கும் ஆன்மாக்களைக் கண்டு அவர்களுக்காக ஜெபித்தார். மற்றவர்களையும் ஜெபிக்க தூண்டினார். இறுதியில் உடல் நலமுற்று கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்து அன்று இறந்தார். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை நான்காம் யூஜின் இவரை புனிதராக அறிவித்தார்.